அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் புதல்வர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இரண்டு புதல்வர்கள் கதிஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் மூலமாக மக்காவில் பிறந்தார்கள். முதல் குழந்தை காசிம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவரின் காரணமாகவே அன்னலாருக்கு அபுல் காசிம் என்ற புனை பெயர் ஏற்பட்டது. இரண்டாவது குழந்தை அப்துல்லா. இவருக்கு தொய்யிப் மற்றும் தாஹிர் என்ற வேறு பெயர்களும் உண்டு. இவர் நபித்துவத்திற்கு பிறகு பிறந்தவர்கள். இவரின் இறப்பால் இனி இஸ்லாமும் இருக்காது, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சந்ததியும் இருக்காது என்ற விஷயத்தை காஃபிர்கள் மக்காவில் பரப்பினார்கள். இந்த வதந்தியால் அன்னலார் பெரிதும் சஞ்சலமடைந்தார்கள். அன்னலாருக்கு ஆறுதல் அளிக்கும் வகையில் அல்லாஹ் தலா கௌசர் என்னும் அத்தியாயத்தில் அருளினான். நபிசாசலம் அவர்களின் மூன்றாவது மகன் மாரியா கிபித்தியார் அலி அல்லாஹ் அவர்கள் மூலம் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு துல்ஹஜ் மாதம் பிறந்தார்கள். இவர் பெயர் இப்ராஹிம் ரலி அல்லாஹ் அன்ஹு என்பதாகும். நபிகளார் மாரியா கிபித்தியார் அலி அல்லாஹ் அவர்களை ஆலியா என்ற பகுதியில் குடிவைத்திருந்தார்கள். இந்த பகுதி பிறகு சரியா உம்மு இப்ராஹிம் என்று அழைக்கப்பட்டது. இப்ராஹிம் அலி அல்லாஹ் என்ற இந்த மூன்றாவது ஆண் குழந்தை பிறந்த பதினெட்டாவது மாதத்தில் வஃபாத்தாகிவிட்டது. இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம். அன்னலாரின் துஆவினால் மழை. நபிகளாருடன் சஹாபாக்கள் ஒரு பயணத்தில் இருந்தபோது அவர்கள் வைத்திருந்த தண்ணீர் தீர்ந்து விட்டது. இது பற்றி நபிகளாரிடம் முறையிட்டார்கள் சஹாபாக்கள். உடனே நபிகளார் அல்லாஹ்விடம் துஆ செய்தார்கள். அந்த சமயம் அல்லாஹ் தாலா ஒரு மேகத்தை அனுப்பி மழையை பொழிய வைத்தான். எல்லோரும் தாகம் தணியும் அளவுக்கு தண்ணீரை பருகியதுடன் வேண்டிய அளவுக்கு பாத்திரங்களில் நிரப்பிக் கொண்டார்கள். மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. தொழுகை சரியானால் மன்னிப்பு உண்டு. அல்லாஹ் தாலா ஐவேளை கடமையாக்கியுள்ள இவற்றுக்காக நான்கு நன்கு ஒழு செய்து, அதாவது அல்லாஹ் தாலா ஐவேளை தொழுகையை கடமையாக்கியுள்ளான். இந்த ஐவேளை தொழுகைக்காக நன்கு ஒழு செய்து உரிய நேரத்தில் ருக்கு மற்றும் சஜாவை முறைப்படி செய்து தொழுதவருக்கு மன்னிப்பளிப்பதாக அல்லாஹ் தாலா தெளிவாக வாக்களித்துள்ளான். இவ்வாறு செய்யாதவருக்கு அல்லாஹ்வுடைய எந்த வாக்குறுதியும் இல்லை. அவன் விரும்பினால் மன்னிப்பான், இல்லை என்று சொன்னால் தண்டிப்பான் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. காலை மாலை ஓத வேண்டிய துவா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் காலையிலும் மாலையிலும் இந்த துவாவை ஓதுவாரோ அவரை அல்லாஹ் தஆலா மகிழ்விப்பான். ரதீனா பில்லாஹி ரப்பன் ஒபில் இஸ்லாமி தீனன் ஒபி முஹம்மதின் ரசூலன். நான் அல்லாஹ்வை எனது இரட்சகனாகவும் இஸ்லாத்தை எனது மார்க்கமாகவும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எனது இறை தூதராகவும் ஏற்றுக்கொண்டேன் என்று யார் காலை மாலை இந்த துவாயை ஓதுவாரோ அல்லாஹ் அவர்களை மல்லி மகிழ்விப்பான். ஐந்தாவது தலைப்பு ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நோன்பு நரகை விலக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எவர் அல்லாஹ்வுக்காக ஒரு நாள் நோன்பு நோக்கிறாரோ அவரை விட்டும் நரகத்தை நூறு ஆண்டுகளில் தொலைதூர அளவுக்கு அல்லாஹ் விலக்கி வைப்பான். நூல் நசாயி. ஆறாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி. இஸ்லாமிய அழைப்பை தட்டி கழித்தல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், எவர் இஸ்லாத்தின் பால் அழைக்கப்பட்ட நிலையில் அல்லாஹ்வின் மீது பொய்யை இட்டு கட்டினாரோ அவனை விட அநியாயக்காரன் யார்? அன்றியும் அநியாயக்கார சமூகத்தாரை அல்லாஹ் நேர்வழியில் செலுத்த மாட்டான். ஏழாவது தலைப்பு உலகத்தை பற்றி. மனிதனின் பழக்கமும் சுபாவமும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், மனிதனை அவனுடைய இறைவன் சோதித்த பிறகு அவனை கண்ணியப்படுத்தி அவனுக்கு பாக்கியம் அளித்தால் அவனின் இறைவன் என்னை கண்ணியப்படுத்தியுள்ளான் என்று கூறுகிறான். எனினும் அவனை இறைவன் சோதித்து அவனுடைய உணவை அவன் மீது நெருக்கடியாக்கினால் அவன் என் இறைவன் என்னை சிறுமைப்படுத்தி விட்டான் என கூறுகிறான். கருத்துரை: மனிதன் உலகத்தின் வெளிப்படையான ஆடம்பரத்தையும் சுகத்தையும் கண்டு கண்ணியம் என கருதுகிறான். அதே போன்று உலகத்தின் வெளிப்படையான சிரமத்தையும் துன்பத்தையும் சோதனையும் கண்டு அதை கேவலம் என மனிதன் கருதுகிறான் என சூரா ஃபஜ்ரிலே அல்லாஹ் கூறுகிறான். எட்டாவது தலைப்பு மறுமையை பற்றி. சோனத்தின் கூடாரம். சொர்க்கத்தில் முத்துக்களால் ஆன கூடாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அதன் அகலம் அறுபது மைல் தொலை தூரம் இருக்கும். அதன் ஒவ்வொரு மூலையிலும் சுவனத்து கன்னியர்கள் இருப்பார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்க்க இயலாது. அவரிடம் கணவர் வந்து போய் கொண்டிருப்பார் என அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒன்பதாவது தலைப்பு நபி வழி மருத்துவம். நோயாளி பத்தியம் இருக்க வேண்டும். ஒருமுறை உம்மு மந்தர் அலி அல்லா அவர்கள் வீட்டில் அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடன் அலி அலி அல்லா அவர்கள் பேரித்தம்பழம் சாப்பிட்டு கொண்டிருந்தார்கள். அப்போது அண்ணலார், ஓ அலியே, சாப்பிட்டது போதும், நீர் பலவீனமாக உள்ளீர் என்றார்கள். விளக்கம்: நோயாளியின் நோயின் காரணமாக எல்லா உறுப்புகளும் இரைப்பை உள்பட பலவீனப்பட்டு விடுகின்றது. எனவே இது போன்ற நேரங்களில் உணவில் கட்டுப்பாடு வேண்டும். ஜீரணம் எளிதாக ஆகுவதற்காக லேசான குறைவான ஆகாரத்தை சாப்பிட வேண்டும். பத்தாவது தலைப்பு அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்களை விட அழகான வசதியான ஒருவரை கண்டால் உங்களை விட தாழ்ந்த ஒருவரை பாருங்கள், நன்றி செலுத்தும் எண்ணம் தோன்றும் என கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் உங்களை விட அழகான வசதியான ஒருவரை கண்டால் உடனே நீங்கள் உங்களை விட தாழ்ந்த ஒருவரை பாருங்கள், இதனால் நீங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தும் எண்ணம் தோன்றும் என கூறினார்கள். இந்த ஹதீஸை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவித்ததாக புகாரி ஷரீஃபிலே பதிவு செய்யப்படுகிறது. பாருங்க, எப்படியெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க பாருங்க. சுப்ஹானல்லாஹ்.
அல்லாஹ் இந்த நலவை கேட்டமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தையும், வல்லல்லாஹ் எதை விட்டு தவிர்ந்திருக்கும்படி ஏவினானோ அதை விட்டு தவிர்ந்திருக்கக்கூடிய பாக்கியத்தையும், கலிமாவுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தையும், நாளை மறுமையிலே ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் சொர்க்கத்திலேயே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடன் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், அங்கிருந்து காலை மாலை அல்லாஹ்வை பார்த்து பேசக்கூடிய பாக்கியத்தையும் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. சுப்ஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. சரி, அந்த கிதாப் யாருக்கு வேணும்னா நம்மள்ட்ட சொல்லுங்கள், ஆர்டர் போட்டு வாங்கி தரலாம். நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா வருது. காசு கொடுத்துட்டிங்கன்னா ஒரு கொரியர் சார்ஜ் ஒரு இருபது ரூபா எக்ஸ்ட்ரா வரும், அவ்வளோதான். ஏன்னா வீட்டில் வச்சுட்டிங்கன்னா பெண்களுமே ஒவ்வொரு வக்துக்கு எடுத்து படிக்க சொல்லலாம். வீட்டில் உள்ள பெண்கள் ஒரு வக்துக்கு ஒரு அஞ்சு அஞ்சாக படித்தாங்கன்னா கூட ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். ஏன்னா ஷார்ட்டாக ரொம்ப நிறைய விள பெரிய விளக்கமாக தானே இருக்கும். சரி, ஜும்மால கூட அறிவிப்பு செய்வோம். சரி, இந்த கிதாபு அப்புறம் வேறு எதுவும் கிதாப் வேணும் அப்படின்னாலும் சில சொன்னீங்கன்னா நம்ம ஆர்டர் போட்டு வாங்கி கொடுத்துடலாம். எந்த கிதாபாக இருந்தாலும் சரி இன்ஷா அல்லாஹ்.